பிரதமர் மோடியின் வருகை மற்றும் பரப்புரை கொங்கு மண்டலத்தில் மிக பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக திருப்பூர் தொகுதி பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் தெரிவித்துள்ளார். சாமுண்டிபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், எதிர்கால தலைமுறையின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இருநூறு வாக்குறுதிகளை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பதாக கூறினார்.
எதிர்காலத்திலே தலைமுறை தேவையான அத்தனை விஷயங்கள் இருக்கின்றது. அதை ஆராய்ச்சி செய்து ஓரிரு நாட்களிலே இன்னும் நூறு வாக்குறுதிகளை சேர்த்து இருநூறு வாக்குறுதிகளை மீண்டும் ஒரு புத்தகமாக அதில் கொண்டு வந்து மக்களினுடைய எதிர்பார்ப்பை நிச்சயமாக பூர்த்தி செய்வோம். மொத்த கொங்கு பகுதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தந்திருக்கின்றார். எப்பொழுதெல்லாம் அவர் வருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் தமிழகத்திற்கு ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயமாக நடந்தேறும். ஆளுகின்ற அரசாங்கம் செய்யக்கூடிய அராஜகங்களையும் அட்டூழியங்களையும் அதை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த குடும்ப ஆட்சி முற்று முற்றிலும் முற்று முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதை மக்கள் பெரிய ஒரு ஆதரவோடு அதை வரவேற்றிருக்கின்றார் என்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.